நேற்று என் கனவில் புத்தர் பெருமான் சுடப்பட்டு இறந்தார். சிவில் உடை அணிந்த அரச காவலர் அவரை கொன்றனர். யாழ் நூலகத்தின் படிக்கட்டருகே அவரது சடலம் உறுதியில் கிடந்தது. இரவின் இருளில் அமைச்சர்கள் வந்தனர். எங்கள் பட்டியலில் இவர் பெயர் இல்லை, பின்னேன் கொன்றீரென சினந்தனர். இல்லை ஐயா, தவறுகள் எவையும் நிகழவே இல்லை. இவரை சுடாமல் ஒரு ஈனை கூட சுட முடியாது போயிற்று எம்மால், ஆகையினால் தான் என்றனர் அவர்கள். சரி சரி, உடனே மறையுங்கள் பிணத்தை என்று கூறி அமைச்சர்கள் மறைந்தனர். சிவில் உடையாளர் பிணத்தை இழுத்து உள்ளே சென்றனர். 90,000 புத்தகங்களினால் புத்தரின் மேனியை மூடி மறைத்தனர். 90,000 புத்தகங்களினால் புத்தரின் மேனியை மூடி மறைத்தனர். சிவலோகவாத சூத்திரத்தினை கொளுத்தி எரித்தனர். புத்தரின் சடலம் அஸ்தியானது தம்ம பதமுந்தால் சாம்பலானது. நன்றி. இப்படியான புத்தகங்கள் இங்கு இருக்கின்றது. இவைகளை வேண்டி வாசியுங்கள். இன்னொன்று சொல்ல வேண்டும். பேராசிரியர் மௌனகுரு அவர்கள் 60களில், 70களில், 80களில், இந்த 83க்கு பின்மான நிலைமைதான் கிழக்கில் தமிழர் முஸ்லிம்களுக்கு.